ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் சீதாராம்.
ஜெய் சீதாராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் சீதாராம்.
ஜெய் சீதாராம்.
வெற்றிகரமாக அறுபத்தி ஒன்றாவது நாள் காலையில் வந்து நம்ம கிளம்பி அயோத்தி ராமஜென்ம பூமிக்கு தமிழ்நாட்டிலேருந்து சேலம் மாவட்டம் ஆட்டியாம்பட்டி சென்றாய பெருமாள் கோயிலேருந்து அறுபத்தி ஒன்றாவது நாள் வெற்றிகரமாக போயிட்டுருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வந்திருக்கிறோம். இன்னும் வந்து அயோத்தி ராமஜென்ம பூமிக்கு இரநூத்தி எண்பது தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள்கிட்ட பதிவு பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு டோல்கேட்டாக, அதாவது சுங்கச்சாவடியாக உங்கள்கிட்ட நான் வந்து பதிவு பண்ணிக்கிட்டே வரேன். அந்த வரிசையில் இது வந்து முப்பதாவது சுங்கச்சாவடி. நேற்று இரவு தங்கின கோயிலில் சரியான போதிய வசதி இல்லை, அதனால் அங்கே குளிக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குது, போயிட்டுருக்குறோம். இங்கே தான் வந்து ஒரு அரை கிலோமீட்டர் தாண்டி சுங்கச்சாவடி தாண்டி எல்லா வசதியும் இருக்குது. ஆஞ்சநேயர் கோயில், அங்கே தான் போய் ரெடி ஆகணும். இருந்தாலும் இந்த முப்பதாவது சுங்கச்சாவடியை உங்கள்கிட்ட பதிவு செய்யணும்னு ஆசை, அதனால் பதிவு செய்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.
ஜெய் ஸ்ரீராம். ஜெய் சீதாராம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் சீதாராம்.
கணக்கு வந்து இன்னும் மத்திய பிரதேசமே ஒரு எழுபது கிலோமீட்டருக்குள்ளார தான் இருக்குது. அநேகமாக இதுதான் கடைசியாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் ஒரு ஒரே ஒரு டோல்கேட் மட்டும்தான் வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த அறுபத்தி ஒன்றாவது நாள் உங்கள்கிட்ட பகிர்ந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.